فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கை மிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் பிறை 4 அன்றினுடைய தராவி தொழுகையை முழுமையாக பரிபூர்ணப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலான் முழுக்க எல்லா விதமான நல்ல அமல்களையும் ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய பாக்கியம் தந்தல் புரிவானாக. இதுபோல ஏராளமான ரமலான்களை அடைந்து இந்த ரமலான்கள் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியம் தருவானாக. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம். சொல்லப்போனால் பல சஹாபாக்களினுடைய, பல இமாம்களினுடைய, ஏன் அவ்வளோ சொல்ல தேவையில்லை, குர்ஆனை சிந்தித்து ஓதக்கூடிய ஒவ்வொரு நபருடைய உள்ளத்தையும் ஆழமாக துளையிட்டு கண்ணீரை வரவழைத்து யோசிக்கக்கூடிய வசனம். சூரா ஆல இம்ரானுடைய 185வது வசனத்தில் அல்லாஹ் 4 விஷயங்களை குறிப்பிடுகிறான். அந்த 4 விஷயங்களை நான் சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் அந்த ஆயத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது சொல்வான், அடியார்களே, உங்களை படைத்திருக்கின்ற நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறேன். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாவும் அது நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், அல்லது செல்வந்தனாக இருக்கலாம், அல்லது ஒரு ஜின்னாக இருக்கலாம், தாவரமாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் அருளிய ஒரு ஆன்மா இருக்கின்றது. எப்படி அல்லாஹ் அந்த ஆன்மாவை கொடுத்தானோ அந்த ஆன்மா சந்திக்க இருக்கின்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் மரணம் என்ற ஒன்றை சுவைத்தே தீர வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல எந்த இடத்துலயுமே மரணம் அடைவீர்கள் சொல்லல. அல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாருங்க, மரணத்தை சுவைப்பீர்கள்.
சுவைன்றது வேறு, அடைவது என்பது வேறு. அப்ப அல்லாஹ் அடைவது என்று சொல்லாமல் மரணத்தை சுவைப்பீர்கள் என்று ஏன் சொல்லுகிறான்? குர்ஆன்ல 2-3 இடங்கள்ல, 4-5 இடங்கள்ல வருது. இப்ப கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ்வுடையார்களே, அறிஞர் பெருமக்கள் முதல் விஷயம் சொன்னார்கள், மரணம் என்பது அது நல்லோர்களுக்கு வரப்பிரசாத இனிப்பு பண்டமாக இருக்கலாம், அல்லது கெட்டோர்களுக்கு மிக கொடூரமான வேதனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். அப்ப மரணம் அது ஒரு மனிதனுடைய நர்பாக்கியமா துர்பாக்கியமா என்பதை ஒரு மனிதனுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு அடியான் மௌத்தாகின்ற பொழுது அவன் நல்லவனாக இருந்தால், அவன் நல்ல அடியானாக இருந்தால், அவனை கபரிலே வைக்கப்பட்ட பிறகு அவனுக்கு காண்பிக்கப்படுமாம், ஏதோ ஒருவேளை நீ உலகத்தில் கெட்டவனாக வாழ்ந்திருந்தால் நீ தங்கக்கூடிய ஏதோ இந்த இடம் நரகம், ஆனால் அல்லாஹ் உன்னை பாதுகாத்தான், நீ சொர்க்கம் செல்கிறாய். இன்னும் நரகவாசிக்கு சொல்லப்படுமா, நீ ஒருவேளை உலகத்தில் நல்லவனாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழ்ந்திருந்தால் உனக்கான இடம் ஏதோ சொர்க்கத்தில் ஏதோ, ஆனால் அதை நீ விட்டும் நீ தவிர்க்கப்பட்டு விட்டாய், இதோ உனக்கான இடம் நரகம். கண்ணியமான அல்லாஹ்வினடியார்களே, எனவே உலகத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். உதாரணமாக உலகத்தில் கடவுளை மறுப்பவர்கள் இருக்கலாம், உலகத்தில் கடவுள் கொள்கையை மறுத்து வாழக்கூடிய ஆண்கள் இருக்கலாம், பெண்கள் இருக்கலாம். ஆனா உலகத்துல யாருமே மறுக்காத ஒண்ணு என்னன்னா மரணம். கண்ணியமான அல்லாஹ்வினடியார்களே, மரணம் எப்ப வரும்? எப்ப வரும் மரணம்? மரணம் அது எந்த இடத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த நொடி உங்களுக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமா வந்துடும். இவ்வளவுதான் அவர் அரிசி சாப்பிடுவார்னா அவ்வளவுதான், அதுக்கு மேல் அவர்னால ஒரு பருக்கு சாப்பிட முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லுவான், ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. உலகத்தில் ஆக பிரம்மாண்டமான வலுவான ஒரு கட்டடத்தை, ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதற்கு உள்ளாக நீ அமர்ந்து கொண்டாலும், மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருந்தாலும், என்ன சொல்றாங்களா இல்லையா, 5 அடுக்கு பாதுகாப்பு, அவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில இருந்தாலும் மரணம் வரணும்னா நிச்சயம் வந்தே தீரும். மரணம் நாம் அதை முன்னோக்கி இருக்கிறோமோ இல்லையோ, அது நம்மை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எந்த நிமிஷம் வேணா வரலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அதனால சொன்னாங்க, அடியார்களே நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் அதிகமாக மரணத்தை நினைத்துக் கொண்டே இருங்கள். அக்ஸிரு திக்ர ஹாதிஹிமில் லத்தாத், உங்கள் கனவுகளை, உங்கள் ஆசபாசங்களை, உங்கள் கனவு கோட்டைகளை எல்லாம் தகர்க்கக்கூடிய மௌத்தை நினைத்து பாருங்கள். எவ்வளவு கனவு, எத்தனை கோடி, எத்தனை பென்ஸ், எத்தனை வீடு, நான் அப்படி வாழணும், நான் இப்படி வாழணும், கோட்டையை பிடிக்கணும், வீட்டை பிடிக்கணும், நாட்டை பிடிக்கணும்.
ஏதேதோ கனவு காண்றாரு. இத்தனை கனவுகளை காண்கின்ற பொழுது அடியார்களே, மரணத்தை நினைத்து பாருங்கள். உங்களால ஒரு நொடி எடுத்து வைக்க முடியாது, ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அப்ப அப்படிப்பட்ட மரணத்தை நீங்கள் நினைத்து பார்ப்பது எதற்காக என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையை உருவாக்குவதற்காக. அறிஞர் பெருமக்கள் அழகான ஒரு வார்த்தை சொல்வார்கள், இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்து கழிப்பதற்காக அல்ல, இந்த வாழ்க்கை நான் உருவாக்குவதற்கான வாழ்க்கை, அல்லாஹுடைய பொருத்தத்தை உருவாக்குவதற்கான வாழ்க்கை. மரணம் வந்துருச்சுன்னா ஒரே ஒரு சுப்ஹானல்லாஹ் ஒரு சீன் அப்படின்ற வார்த்தைக்கு கூட அல்லாஹ் நன்மை கிடைக்காது. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், இந்த அடியார்களுக்கு அவர்களுக்கான கணக்கு கேட்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, அவங்க மௌத்து நெருங்கிருச்சு. ஆனா அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், அல்லாஹ் நிராகரிச்சு, அல்லாஹ்வுடைய சட்டங்கள் நிராகரிச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை நிராகரிச்சு, அல்லாஹ் ரசூலை மறந்து ஃபீ கஃப்லத்தின் மறதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த மரணம் நாம் முன்னோக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனையான கட்டம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் பாருங்க, குல் நபியை சொல்லுங்க, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின். அல்லாஹ் அந்த மௌத்தை எப்படி சொல்றான் பாருங்க வர்ணிக்கும் போது, இந்த மரணம் எப்படிப்பட்டதுன்னா யாரும் பிரியப்படக்கூடியது இல்லை, உலகத்துல யாரும் பிரியப்பட முடியாதுங்க. இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின், எந்த மரணத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் விரண்டு ஓடுகிறாயோ அப்படிப்பட்ட மரணம். உதாரணமா ஒண்ணும் இல்ல, நல்லா சந்தோஷமா இருக்கும் போது ஒருவேளை மூத்தாயிட்டா அப்படின்னா என்ன சொல்றோம் நம்ம? அபசுகுணமா பேசாத, நல்ல நேரத்துலயும் அதெல்லாம் பேசுற. எங்க மார்க்க சொல்லுது, ஒரு நாளைக்கு 20-25 தடவை யோசிச்சு பாரு மரணத்தை. நீ உன் ஆடம்பரமான திருமணம் நடத்துகிறாயே அன்று யோசித்து பார். தனிமையிலே பாவம் செய்கிறாயே அங்கு மரணத்தை யோசித்து பார். பகிரங்கமாக அல்லாஹ்வுக்கு முன்பாக பெருமை எடுத்துக் கொண்டு திரிகிறாயே அங்கு மரணத்தை யோசிச்சு பார். எந்த இடத்துல மரணம் வந்துச்சுன்னா என் வாழ்க்கை நர்பாக்கியமா மாறும், யோசிச்சு பார். அப்ப அல்லாஹ் சொல்றான், தஃபிர்ரூன மின், நீ விரண்டு ஓடக்கூடிய மரணம், ஃபஇன்னஹு முலாகீகும், அது உன்னை வந்தடையும். நீ அதை நோக்கி போன அவசியம் இல்லை, மரணம் பின்னாலேயே வந்துட்டு இருக்கும். ஃபைன்னஹு முலாகீகும், அதை விட்டு உன்னால் ஒருவரும் தப்பிக்கவே முடியாது. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக முதல்ல சொல்ற விஷயம் என்னன்னா, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், எல்லாரும் மௌத்தா போறோம், எல்லாருமே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, சூரத் ரஹ்மான்ல, குல்லு நஃப்ஸின் குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் சொல்வான், இந்த உலகத்தின் மேல் இருக்கின்ற எல்லா சாம்ராஜ்யங்களும் ஒரு நாள் சுக்குநூறாக ஆகும். நீங்க பார்க்கின்ற அலங்காரம், கோட்டை, பதவி, பட்டங்கள் எல்லாம் அழிஞ்சு போகும். ஒன்னே ஒண்ணா மிச்சமா இருக்கும். வயப்கா வஜ்ஹு ரப்பிக், அல்லாஹ்வுடைய திரு பொருத்தம் மட்டும்தான் இருக்கும். எதெல்லாம் அல்லாஹ்வுக்காக செஞ்சோமோ அதெல்லாம் மிச்சமா இருக்கும். முதல்ல நாம எல்லாம் மௌத்தா போவோம், அப்புறம் இந்த உலகம் அழிஞ்சு போகும், அப்புறம் ஜின்கள் மௌத்தா போவாங்க. ரிவாயத்துகள்ல வருது, அடுத்து மலக்குகளும் மௌத்தா போவார்கள். அடுத்த ரிவாயத்துல வருது, மலக்குகளுக்கு அடுத்து அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகளும் மௌத்தாகுவார்கள். எல்லாம் மௌத்தாயிருவாங்களா? அல்லாஹ் சொல்வானா, வ அனர் ரஹ்மான் வ அனல் அவ்வல் வ அனல் ஆஹிர், முதலும் நான் தான், கடைசியும் நான் தான், நான் மட்டும் தான் இருக்கிறேன். உலகத்திலே பதவி வைத்துக் கொண்டு பெருமை அடித்தவர்கள், பணத்தை வைத்து பெருமை அடித்தவர்கள், நான் நான் என்று பேசியவர்கள் எல்லாம் எங்கே இந்த அல்லாஹ் கேட்பானா? எல்லாரும் அழிஞ்சு போயிருப்பாங்க. அல்லாஹ் ஒட்டுமொத்தமான சாம்ராஜ்யத்தையும் அழித்து மண்ணுக்கு கீழாக அழித்த பிறகு அல்லாஹ் கேட்கின்ற வார்த்தை, வ அனர் ரஹ்மான் வ அனல் மலிக் வ அனல் குத்தூஸ், நான் மட்டும் தான் இருக்கிறேன். எல்லாம் அழிஞ்சு போயிட்டீங்க. எங்கப்பா போனீங்க எல்லாரும்? காசை வச்சு பெருமை அடிச்சீங்களே, பென்ஸ் கார் வச்சு பெருமை அடிச்சீங்களே, கோடிக்கணக்கில் பணத்தை வச்சு பெருமை அடிச்சீங்களே, என்கிட்ட அந்த சொத்து இருக்குது, என்கிட்ட இந்த சொத்து இருக்குன்னு சொன்னீங்களே, எங்கப்பா போனீங்க எல்லாரும்? கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, எனவே வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை கழிப்பதற்கல்ல, உங்கள் வாழ்க்கை உருவாக்கி கொள்ளுங்கள். சரி, மௌத்தாயாச்சு, நமக்கு என்ன டவுட் வரும்? என்னப்பா நான் நிறைய அமல் செஞ்சேனே, எனக்கு எப்ப கூலி கொடுப்பீங்க? அவன்லாம் எவ்வளவு அநியாயம் பண்ணா, என் கண்ணு முன்னாடி வாழ்ந்தானா இல்லையா? அவனெல்லாம் சும்மா விட்டுறதா? எல்லாம் மௌத்தா படம் முடிஞ்சு போச்சா? நாம சொல்லுவோம்ல, மேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா, எங்கப்பா பரிசு? பரிசு வச்சீங்க, எங்கப்பா பரிசு? ஜெயிச்சவனுக்கு ஜெயிச்ச பரிசு கொடு, கேட்கிறமா இல்லையா? அல்லாஹ் அடுத்த வார்த்தையை சொல்றான் குர்ஆன்ல, வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. அடியார்களை கவலைப்படாதீங்க, மௌத்தாயிட்டா வாழ்க்கை முடிய போறது இல்ல, அப்பொழுதுதான் வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னமா துவஃபௌன், அல்லாஹ்வுக்கு முன்னால் எல்லாரும் நிறுத்தப்படுவீர்கள். எல்லாம் எஞ்சி நிற்போம். பாவம் செய்தவன், நன்மை செய்தவன், அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்தவன், அநீதி இழைக்கப்பட்டவன், எல்லாரும் நிற்போம். உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுக்கான கூலி அணு அணுவா கொடுக்கப்படும். அணு அணுவா. எங்க என்னங்க இதை கூட விடலையா, இதை விட்டு வைக்கலையா, இதையுமாக எழுதி வச்சிருக்கிறீங்க? அல்லாஹ் குர்ஆன்ல ஜில்சால சொல்றான் இல்லையா, சொல்ற ஜில்சால, ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, அணு அளவு நீ நன்மை செஞ்சிருந்தாலும் அதுக்கான கூலி நீ பெற்றுக்கொள்வாய். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணு அளவு தீமை செய்திருந்தாலும், அணு அளவு தீமையோடு அல்லாஹ்விடத்திலே சென்றாலும் அதற்கும் நீ பிரதிபலன் கொடுக்கப்படுவாய். இப்ப ரெண்டாவது பொசிஷன் என்ன? வைன்னமா துவஃபோன உஜூரக்கும் யௌமல் கியாமா. இதுதான் நமக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் வித்தியாசம். அவங்க சொல்றாங்க மௌத்தான பின்னால மண்ணோட மண்ணா போயிருவோம். நாங்க சொல்றோம் அப்படி இல்ல, மேட்ச் முடிஞ்சிருச்சு, அதற்கான பரிசுகள் நாளை கொடுக்கப்பட்டே தீரும். நரகம் என்றால் நரகம், சொர்க்கம் என்றால் சொர்க்கம். அல்லாஹ் மூணாவது சொல்றான் அந்த ஆயத்துல, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்கிலல் ஃபகத் ஃபாஸ். மேன் ஆஃப் the match யாருப்பா? யார் நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே நுழைந்து விட்டாரோ, அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்வான், சர்டிபிகேட் கொடுக்குறான் பாருங்க, ஃபகத் ஃபாஸ், திட்டமாக நிரந்தரமான வெற்றி பெற்றுட்டான். அவனுக்கு இதுக்கு பின்னால வாழ்க்கையில கஷ்டம், கை சேதம், துக்கம், துன்பம், சோதனை, தோல்வி எதுவுமே கிடையாது. எப்போ வரைக்கும் கிடையாது? கோடான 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 கோடி வாழ்க்கை முடிஞ்சாலும் அடுத்த கோடான கோடான வாழ்க்கை வாழ்வாரே தவிர அவர் எந்த நிலைமையிலும் தோல்வி அடைய மாட்டார். மறுமையில் ஒரு முறை வெற்றி அடைந்து விட்டால் அவ்வளவுதான். அந்த வெற்றியான வாழ்க்கை கஷ்டப்படும் தான் நம்ம இந்த 60 வருஷம் கஷ்டப்பட சொல்றோம். நான் இந்த வாழ்க்கையில வெற்றியா வாழுவேன், அல்லாஹ்வை நான் திரும்பி பார்க்க மாட்டேன், அல்லாஹ் மறந்து வாழ்வேன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். மறுமையோட கோடான கோடி வாழ்க்கை நமக்கு நஷ்டமானதாக மாறிவிடும். இது மூணாவது விஷயம். அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பான், ரொம்ப அற்புதமான வார்த்தை. ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். அடியார்களே, நல்ல வினகிங்க, இந்த உலகத்தை படிச்சவன்னா எங்க, நான் ஒரு ப்ராடக்ட் ஒண்ணு ரெடி பண்றேன், நான் ஒரு பொருள் ரெடி பண்றேன், நானே சொல்றேன் தம்பி அதை நம்பி ஏறி போகாதங்கிறேன். உதாரணமா நான் ஒரு கார் ரெடி பண்றேங்க, சொல்றேன் அந்த கார்ல ஏறி போகாத, பார்க்க தான் ஷோவா இருக்கும், போற வழியிலே உன்னை கவுத்து விட்டுருன்னு சொல்றேன். நான் உருவாக்கின பொருளை பத்தி நானே சொல்லும் போது அதை நம்பாம இல்ல இல்ல இதான் பெரிய விஷயம் போற வழியிலேயே தடுமாறி தடம் புரண்டு விடுகிறாய். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, அது போலத்தான் அல்லாஹ் சொல்றான், இதை நான் உருவாக்கிய உலகம்பா, நானே சொல்றேன். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா இது ஏமாற்றக்கூடிய ஒரு பொருள். எதை பார்த்தாலும் ஆடம்பரமா இருக்கும். பெண்ணை பார்த்தால் ஆடம்பரம், பொண்ணை பார்த்தால் ஆடம்பரம், மதுவை பார்த்தால் ஆடம்பரம், வட்டியை பார்த்தால் ஆடம்பரம், பதவி பட்டத்தை பார்த்தால் ஆடம்பரம், பணத்தை பார்த்தால் ஆடம்பரம். எதுக்குள்ளயா போய் நீ சிக்குன்னு வச்சுக்கோ, உன் ஈமான் காலி. அப்ப இந்த உலகம் ஏமாத்துற பொருள்னா என்னங்க அர்த்தம்? சில அறிஞர் பெருமக்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க, இந்த உலகம் எப்படி ஏமாத்தும்னா, எதெல்லாம் ஒவ்வொரு காலத்திலையும் நீ பெருசா நினைக்கிறியோ அது உன் கண்ணு முன்னாலே அழிஞ்சு போகும். உதாரணமா பாருங்க, படிப்பை ரொம்ப பெருசா நினைச்சு படிப்பாரு, படிச்சு முடிச்ச உடனே படிச்ச வேலைக்கு படிச்ச படிப்புக்கு வேலை இல்லை. எதை பெரிதாக நினைத்தாயோ மதிப்பில்லை. ஒரு காலத்துல ஹேண்ட்ஸமா இருப்பாரு, சேவ்லாம் பண்ணிட்டு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு, நான் வாலிபன், யங்ஸ்டர், I am youngster, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? உன் கண் முன்பாக அந்த வாலிபம் அழிந்து போகும். நீ இருக்கிறதுக்கு அந்த வாலிபம் அழிஞ்சு போகும். பணத்தை பெரிதாக நினைத்தாய், உன் கண்ணுக்கு முன்னாலேயே ஒரு காலத்துல பணம் கையில பொருளுங்க, இன்னைக்கு பணம் கையில இல்லை. ஒரு காலத்தில் பதவி பட்டத்திலே மமதம் பிடித்து திரிந்தாய், அதே பதவி வைத்து அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவான், பதவி இல்லாம போயிருச்சு. அடுத்து அதே மாதிரி குடும்பம், மனைவி எனக்கு இருக்கிற மாதிரி மனைவி பிள்ளை யாருக்குமே இல்லைங்க. ச்சே, ஒரு காலம் வரும் சொல்லுவாரு, இவங்களுக்காடா இத்தனை வருஷம் நான் வாழ்ந்தேன்.
இவங்களுக்கா வாழ்ந்தேன். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உலகத்தில் அல்லாஹுவை விட்டு விட்டு எந்த பொருள்களை எல்லாம், எந்த காலத்தை எல்லாம் நீ பெரிதாக நினைக்கிறாயோ அந்த காலங்கள் உன் கண் முன்பாகவே இது ஒன்றும் இல்லை என்று அழிந்து போகும். கடைசியா ஒரு நாள் வரும், சக்கராத் ஹாலுடைய வேதனை, அங்க உயிர் போற நிலையில இதுதான்டா வாழ்க்கை அடிப்படைன்னு தெரியும். அன்னைக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை அடியானே, அதனால் உன் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்திலேயே திருந்தி விடு. நீ இதற்கெல்லாம் உன் நேரத்தை செலவு தப்பு இல்லை. குடும்பத்துக்கு, பதவிக்கு, பட்டத்துக்கு, காசுக்கு, பணத்துக்கு, வீடு கட்ட போற எல்லாம் ரைட்டு, இதெல்லாம் தேவை. ஆனா உன் நோக்கம் என்னன்னா அல்லாஹுவையும் ரசூலுல்லாஹுவையும் திருப்திப்படுத்தக்கூடிய வாழ்க்கை தான் உன் இலக்காக இருக்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, எனவே இந்த ஆயத்தை அல்லாஹ் கடைசியாக ஒரு எச்சரிக்கையான வார்த்தையோடு முடிக்கிறான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஆயத்தை பரிபூர்ணமாக விளங்கி வாழ்வில் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் தருவானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் சக்கராத் ஹாலுடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் ஷைத்தானுடைய, வஸ்வாசினுடைய, நுஃபூசாத்துகளுடைய, ஆடம்பரத்தினுடைய எல்லா சூழ்ச்சிகளை விட்டும் நம்மை அல்லாஹ் தற்காத்து வாழ்வின் யதார்த்தையும் அடிப்படைகளையும் புரிந்து கொண்டு வாழக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan 9751827872, Erumapatti, Namakkal.